பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் சுந்தரம் வந்து பவானியோட கையை தப்பாக பிடிச்சிடுறாங்க. அப்போ பவானி வந்து சுந்தரத்தை வந்து அடிக்கிறாங்க. இது கூட உங்களுக்கு பிடிக்க முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி எல்லாருமே சேர்ந்து சிரிக்கிறாங்க. என்னப்பா நீங்கள் கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி சுந்தரம் வந்து அவங்க இடத்துல போய் உட்காந்துடுறாங்க. அடுத்து சந்திரசேகர் வராங்க. அவங்க ஜெயாவோட கையை கரெக்டாக பிடிச்சிடுறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு, இத்தனை வருஷ வாழ்க்கையில் எனக்கு ஜெயாவோட கையை கரெக்டாக கண்டுபிடிக்க தெரியாதா அப்படிங்கிற மாதிரி சந்திரசேகர் வந்து பதில் சொல்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து சக்தி வந்து பொன்னியோட கையை கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்போ எப்படிப்பா அப்படிங்கிற மாதிரி கார்த்தி கேட்குறாங்க. பொன்னியோட கை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், மற்றவங்க எல்லாருமே ரிங் எல்லாமே போட்டிருப்பாங்க, ஆனால் பொன்னி வந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு அவள் கை வந்து காய்ப்பு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் பொன்னிக்கு வந்து மருதாணி போட்டு விட்டுருக்கேன், அவள் கைக்கு கட்டு போட்டு விட்டுருக்கேன், அதனால் அவள் கையை எனக்கு கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த சீனில் சிறந்த மருமகள் அப்படிங்கிற போட்டி நடந்துட்டுருக்கு. அப்போ பொன்னிக்கிட்டையும் ஜெயாக்கிட்டையும் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. ஆனால் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு ஆன்சர் எழுதிடுறாங்க. அப்போ இதில் எது கரெக்ட் அப்படின்னு சொல்லி கார்த்தி கேட்கும்போது ஜெயா சொல்கிறாங்க, அவள் கரெக்டாக தான் எழுதியிருக்கா, நான் தான் தப்பாக எழுதிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஜெயா இப்படி பண்ணிட்டீங்க, பொன்னி உங்களை புரிஞ்சு வச்சிருக்க அளவுக்கு கூட நீங்கள் புரிஞ்சு வைக்கலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க கார்த்தி. பொன்னி வந்து ஜெயாவே பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.